வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. எஸ் எஸ் கோட்டை சோதனை சாவடி அருகே இருசக்கர வாகனத்தில் இரண்டு கிலோ நூற்றி நாற்பது கிராம் கஞ்சா கொண்டு வந்த வாலிபர் கைது. கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் தீவிர விசாரணை. சிவகங்கை மாவட்ட எஸ் எஸ் கோட்டை காவல் நிலையம் அருகே திருப்பத்தூர் மதுரை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சோதனை சாவடியில் வழக்கம் போல் சார்பு ஆய்வாளர் ஜெயராமன் தலைமையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட காட்டு ஊரணி வைகை நகரை சேர்ந்த கணேஷ் என்பவரின் மகன் மகேஸ்வரன், வயது இருபத்தி நான்கு, அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அவரை மடக்கி போலீசார் சோதனை செய்த போது கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது. உடனே அதனை பறிமுதல் செய்த போலீசார் வாலிபரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் மதுரையில் இருந்து ராமநாதபுரத்திற்கு கஞ்சா கொண்டு சென்றதாகவும் பறிமுதல் செய்த கஞ்சாவானது இரண்டு கிலோ நூற்றி நாற்பது கிராம் எடை உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை வாய்ஸ் எக்ஸ்பிரஸுடன் இணைந்திருங்கள். வணக்கம். வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. எஸ் எஸ் கோட்டை சோதனை சாவடி அருகே இருசக்கர வாகனத்தில் இரண்டு கிலோ நூற்றி நாற்பது கிராம் கஞ்சா கொண்டு வந்த வாலிபர் கைது. கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் தீவிர விசாரணை. சிவகங்கை மாவட்ட எஸ் எஸ் கோட்டை காவல் நிலையம் அருகே திருப்பத்தூர் மதுரை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சோதனை சாவடியில் வழக்கம் போல் சார்பு ஆய்வாளர் ஜெயராமன் தலைமையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட காட்டு ஊரணி வைகை நகரை சேர்ந்த கணேஷ் என்பவரின் மகன் மகேஸ்வரன், வயது இருபத்தி நான்கு, அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அவரை மடக்கி போலீசார் சோதனை செய்த போது கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது.